என் தாய் தந்தையருக்கும் அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் எனது இனிய இரவு வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த கணியன் பூங்குன்றனார் உலகையே ஒன்றிணைத்தார். யாம் இனி யாவருக்கும் நாம் என்ற பண்பாட்டு மையம் இங்கு பல உறவுகளை ஒன்றிணைத்திருக்கிறது என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
அவனுக்கு ஏறி டேய்
விருதுகள்
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தானே கொடுக்கணும்.
வாங்க வேண்டுமானால் உயரிய தொகை தேவைப்படலாம்.
மிச்சம் என்ன அதெல்லாம் செத்து போடுது.
ஆனால் அந்த விருதுகளை கொடுக்கவும் பெறவும் உயர்ந்த எண்ணம் இருந்தால் போதும் என்பது இந்த இடத்திலே தெளிவுபட்டிருக்கும் என்று எண்ணுகிறேன். எண்ணங்கள் அழகானால் எல்லாமும் அழகாகும். இங்கு பலருடைய எண்ணங்கள் இந்த ஊரையே அழகாக்கி இருக்கிறது. ஒவ்வொரு ஊரிலும் ஒரு இளைஞர் அமைப்பு கட்டாயமாக இருக்கும். அந்த அமைப்பில் முதன்மையாக ஆண்கள் தான் இருப்பார்கள். ஆனால் இந்த யாமினி பண்பாட்டு மையத்தில் பெண்களுக்கு சம உரிமை கொடுத்திருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்துள்ளது. அதில் நானும் ஒரு அங்கமாக இருக்கிறேன் என்பதில் எனக்கு மிக பெருமை. 30க்கும் மேற்பட்ட கவி விருதுகளை நான் வாங்கியிருக்கிறேன். எத்தனையோ மாவட்டங்களுக்கு சென்று 30க்கும் மேற்பட்ட கவி விருதுகளை வாங்கியிருக்கிறேன். இந்த விருது எனக்கு 35வது விருது. என் ஊரிலே உருவான முதல் விருது விழாவில் இந்த விருது கிடைத்தது. நான் பிறந்ததை விட மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பார்வையாளராய் இருந்து பங்கேற்பாளராய் மாறி இன்று பாராட்டுக்குரியவளாய் மாறியிருக்கிறேன். அந்த திறமைக்கு அங்கீகாரம் அளித்த யாமினி பண்பாட்டு மையத்திற்கு எனது மனம் தாழ்ந்த நன்றிகள். உயிர் நேயர், ஒரு இயற்கை நேயர், ஒரு கலை நேயர், பசுமை நேயர், அந்த வரிசையிலே இந்த கவிஞருக்கு ஒரு இடம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெயலரிதே ஒப்புரவின் நல்ல பிற என்கிறார் திருவள்ளுவர். அதாவது ஒற்றுமையை விட ஒரு நல்ல செயலை கடவுளின் உலகத்திற்கு சென்றாலும் கூட பார்க்க முடியாதாம். அப்படிப்பட்ட பேராற்றல் கொண்டது அந்த ஒற்றுமை. இந்த யாமினி பண்பாட்டு மையம் கூடியுள்ள இந்த ஒற்றுமை பலருக்கு உதவட்டும். அந்த உதவியால் பல உறவுகள் இணையட்டும். அந்த இணைவு பலருக்கு இன்பத்தை அளிக்கட்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். வார்பட்டு என்றாலே அனைவருக்கும் வீர செயல்கள் தான் ஞாபகத்திற்கு வரும். அதுதான் உண்மை. இன்று முதல் வார்பட்டு என்றாலே அனைவருக்கும் இந்த விருது விழா தான் ஞாபகத்திற்கு வர வேண்டும். இன்னும் இந்த ஊரிலே வசித்துக் கொண்டிருக்கும் எத்தனையோ இளைஞர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், ஒவ்வொருவருக்கும் அருமையான வெளிக்காட்டாத எத்தனையோ திறமைகள் இருக்கின்றன. அடுத்த விருது விழாவில் அவர்கள் அனைவரும் இந்த நாற்காலியில் அமர்ந்து விருது பெற வேண்டும். அதற்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களை இந்த இடத்திலே நான் உரித்தாக்குகின்றேன்.
உள்ள இருக்கு உருட்டாத.
வரலாற்று தலைவரின் வாரிசுகள் இன்று வளர்ந்து இருக்கிறார்கள். கவிஞர் என்பதால் கவிதை கூற வேண்டும் அல்லவா?
ஏய் முன்னாடி ஏத்துவியா?
வரலாற்று தலைவர்களின் வாரிசுகள் இன்று வளர்ந்து இருக்கிறார்கள், வளரும் தலைமுறைகளை வளர்க்கவும் இருக்கிறார்கள். ஒற்றுமையின் உருவமாய், உணர்வின் அருவமாய், உயரிய எண்ணத்தின் ஊக்கத்தை விதைத்து, அன்பின் மொழியால் உறவுகளை இணைத்து, விருது விழா என்னும் வீர தடம் பதித்து, திறமைகளுக்கு விருந்தளித்து, விருதளித்து, புகழ் மாலை சூட்டி புனை இந்த அமைப்பு பல புகழ் அடைந்து விருதுகள் தழுவி விருட்சமாகி வீதி எங்கும் புகழ் மணம் பூத்து குலுங்கி புதுத்தடம் பதிக்கட்டும். யார் நீ, யார் நீ என்று கேட்டவர்களிடம் சொல்லுவோம் யாமினி, யாமினி என்று. யாமினி யாவருக்கும் நாம். நன்றி, வணக்கம்.